எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கேழ்வரகோட நன்மை. இது ரொம்ப மிக சத்தான தானியங்களில் ஒன்று. இது உடலில் வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கக்கூடியது கேழ்வரகு. அதிக அளவு கேட்க கேழ்வரகு கேழ்வரகு சாப்பிட்றதுனால உடலில் ஆக்சாலிக் அமிலத்தின் அளவு அதிகரிக்கும். அதனால சிறுநீரக கல் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க இதை தவிர்க்கிறது கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம கேழ்வரகு சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மை என்னன்னு பார்க்கலாம். வெயிட் லாஸ் ஆகும், ரொம்ப முக்கியமானது. நிறைய பேருக்கு இது ரொம்ப தேவை. எடை இழக்க செய்து கேழ்வரகுல உள்ள ட்ரிப்டோஃபேன் என்னும் அமினோ அமிலம் வந்து பசி உணர்வை குறைக்குது. அதனால உடல் எடை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும். கேழ்வரகு வந்து பொதுவாக செரிமா அதாவது மெதுவாகவே செரிமா ஜீரணிக்கிறனால அதிக கலோரிகள் வந்து உட்கொள்வதை தடுக்கலாம். அது மட்டும் இல்லாம கேழ்வரகுல உள்ள நார்சத்து உணவு சாப்பிடும்போது ஒரு திருப்தி உணர்வை நமக்கு கொடுக்குது. இதனால உணவு வந்து அதிகம் சாப்பிட்றதையும் தடுக்க முடியுது. அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான எலும்புகள், ஸ்ட்ராங் போன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப மஸ்ட் இல்லையா? கேழ்வரகுல வந்து கால்சியம் வந்து அதிகம் இருக்கிறனால எலும்புகள் வந்து நல்லா பலப்படும். மேலும் குழந்தைகள் மற்றும் வயசானவங்க முதியவர்கள் வந்து எலும்பு வலிமையாவதற்கு கால்சியம் இயற்கையாகவே கேழ்வரகுல இருக்குது. அதனால கேழ்வரகு உள்ள உணவை அதிகமாகவே சாப்பிடலாம். அதற்கடுத்ததா நீரிழிவு நோயை குணப்படுத்துறதுக்கு இது ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். கேழ்வரகுல உள்ள தாவர வகை வந்து ரசாயன கலவைகள் செரிமானத்தை குறைக்குது. வந்து அதாவது இது நீரிழிவு நோயாளிகளோட ரத்தத்துல உள்ள சர்க்கரையின் அளவை வந்து கட்டுப்படுத்த ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. அதனால நீரிழிவு நோயாளிகள் வந்து கேழ்வரகை வந்து அதிகமாக உணவுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? ரத்தத்துல வந்து கொழுப்பு குறைக்க வந்து இந்த கேழ்வரகு ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. கேழ்வரகுல வந்து லெசித்தின் மற்றும் மெத்தியோனைன் போன்ற அமினோ அமிலங்கள் வந்து இதுல இருக்குது. ஆஹ் கல்லீரல உள்ள அதிகப்படியான கொழுப்பை வெளியேற்றி கொழுப்போட அளவை குறைக்கிறதுக்கு இந்த கேழ்வரகு உதவுது. அதுக்கடுத்ததா ரத்த சோகையை குணப்படுத்துறதுக்கும் கேழ்வரகு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. கேழ்வரகுல இயற்கையாகவே இரும்பு சத்து இருக்குது. இதனால இதனை அதிகம் சாப்பிட்டா நமக்கு ரத்த சோகை நோய், ரத்த சோகையை அனிமிக்கா இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நோயை நோயை வந்து குணப்படுத்தலாம். அப்புறம் சோர்வு போக, ரொம்ப டயர்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு உட்கொள்வது வந்து இயற்கையாகவே உடலை ஓய்வு பெற செஞ்சிடும்.
அதாவது இயற்கை உடலை ஓய்வு பெற செய்யும். மேலும் இதோட கலவை வந்து மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மையை போக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒற்றை தலைவலி இருந் ஒற்றை தலைவலி இருக்கிறவங்க இதை சாப்பிட்டுட்டே வரும்போது ஒற்றை தலைவலி நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புரதச்சத்து, அமினோ அமிலங்கள் உடல்ல இயல்பான செயல்பாட்டிலையும் சேதமடைஞ்ச திசுக்களை சரி செய்வதிலும் அமினோ அமிலங்களுக்கு பெரும் பங்கு இருக்குது. அதுக்கடுத்ததா உடல்ல நைட்ரோஜன் நிலையை சமன்படுத்தவும் இது உதவுது. அதுக்கடுத்தா நிறைய ஆரோக்கிய நன்மைகள் நிலைகள்லாம் இருக்குது. கேழ்வரகு உண்பதை வழக்கமாக வச்சுட்டே இருந்தோம்னாக்கா ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படாது, சிதைவு நோய்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். அதுக்கப்புறம் உயர் ரத்த அழுத்தத்தை கண்டிப்பாக குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறாங்க. அதாவது கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம், மேலே வராமல் பார்த்துக்கலாம். கேழ்வரகை வறுத்து உணவோடு சேர்த்து சாப்பிட்டுட்டே வந்தோன்னா உயர் ரத்த அழுத்தம், கல்லீரல் நோய், இதய நோய், ஆஸ்துமா மற்றும் புது தாய்மார்களுக்கு பால் சுரக்காமல் இருந்தால் சுரக்காமல் இருத்தல் போன்ற இது சாப்பிட்டோம்னா நல்ல பால் சுரக்கும், குணமாகும். இவ்வளவு நோய்களையும் சரி செய்யும் கேழ்வரகை ஆரோக்கியமான டானிக்னே சொல்லலாம். கடையில் போய் தேவையில்லாத சத்து டானிக்குன்னு வாங்கி சாப்பிட்றதுக்கு பதில் கம்மி விலையில விற்கிற இந்த கேழ்வரகை நம்ம வாங்கி சாப்பிட்லாம். இதில் ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கேழ்வரகு நம்ம நாட்டு பொருளே கிடையாது, இது ஆப்பிரிக்காலேருந்து வந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? இதை நிறைய சாப்பிட்டு, நிறையன்னா அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது, அளவாக சாப்பிட்டு நம்ம உடலில் உள்ள நோயெல்லாம் வெளியேற்றி ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் அழுத்தவும். Thank you.